இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 37:34. நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் நீர் கொடுத்த எல்லா ஆசீர்வாதங்களுக்காய், கிருபைகளுக்காய், இரக்கங்களுக்காய், தயவுகளுக்காய், காருண்யங்களுக்காய், பாதுகாப்புக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இந்த நாளிலும் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவங்களையும் உம்முடைய இரத்தத்தினாலே இன்னும் ஒரு விசை எங்கள் கழுவுங்கப்பா. எங்கள் சிந்தனையினாலும் சொல்லாலும் ஆண்டவரே, எங்கள் இருதயத்தினாலும் எங்களுடைய ஆண்டவரே கிரியையினாலும் உம்மை வேதனைப்படுத்தியிருந்த அந்த வேதனையெல்லாம் நீங்கள் இந்த நாளிலும் மன்னிங்கப்பா. அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த பாவமானாலும் இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை கொடுங்கப்பா. இந்த நாளிலும் நீங்கள் அப்பா உங்களுடைய வார்த்தையின்படி ஆண்டவர் ஜெபிக்கிற குடும்பங்கள் ஒவ்வொருவரும் கர்த்தருக்கு காத்திருக்கிற அந்த கிருபையை கொடுங்கப்பா. உம்முடைய வழியை கைக்கொள்ள கிருபையை கொடுங்கப்பா. ஆண்டவரே, நீங்கள் அப்படி செய்யும் பொழுது ஒவ்வொரு குடும்பத்தையும் உயர்த்துவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கீங்களே இயேசு சுவாமி. இந்த நாளிலும் எல்லா குடும்பங்களையும் உயர்த்துங்கப்பா, கனப்படுத்துங்க, மேன்மைப்படுத்துங்க. எந்த காரியத்திற்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்களோ ஜெபத்தில் ஒரு அற்புதங்கள் நடக்கட்டும் இயேசு சுவாமி. அது மாத்திரம் இல்ல ஆண்டவரே, தடைகள் மாறட்டும் ஆண்டவரே. குடும்பத்தில் காணப்படுகிற ஆண்டவரே வறுமைகள் ஏழ்மைகள் மாறட்டும் ஆண்டவரே. மனசஞ்சலங்கள் போராட்டங்கள் மாறட்டும் ஆண்டவரே. பிள்ளைகளுடைய உயர்வை பெற்றோர்கள் காணட்டும் ஆண்டவரே. திருமண காரியங்களை கைக்குடி வர பண்ணுங்கப்பா. இப்படி எந்தெந்த காரியத்திற்கு ஜெபித்து கொண்டிருக்கிறாங்களோ எல்லாவற்றிலும் கர்த்தர் உயர்வை கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. அது மாத்திரம் இல்ல ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலும் ரட்சிக்கப்படாத நபர்கள் ரட்சிக்கப்பட கர்த்தர் கிருபை செய்ய வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எந்த குடும்பத்திலேயாவது ஆண்டவரே வியாதிப்பட்டு இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த வியாதியின் கட்டுகளை கர்த்தர் எடுத்து போடுவீராக. சுகம், பலன், ஜீவன், ஆரோக்கியம், ஆசீர்வாதத்தை கொடுத்து கர்த்தாவே நீர் மகிமைப்படும்படியாய் பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. உங்க திருநாமம் மகிமைப்படட்டும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.